வணக்கம், சத்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து செல்வியுடன் கூடி பாலா ஆன்மீகத்திற்காக மிக அற்புதமான ஐயனுடைய ஒரு உண்மை சம்பவத்தை நடந்தவை நடந்தவைகளாக உண்மை எப்பயும் உறக்க சொல்கிறதுல தான் என்னுடைய ஸ்டைலே இருக்குது. நான் உண்மையை கண்டிப்பாக சொல்லுவேன், நானாக எதையும் சொல்ல மாட்டேன். மக்களுடைய அந்த அனுபவங்களை, மக்களுக்கு நடந்தவைகளை பற்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதுவும் ஆதாரத்தோட, வீடியோ ஆதாரத்தோட, ஃபோட்டோ ஆதாரத்தோட ரொம்ப அற்புதமாக நிச்சயமாக அதை சொல்லுவேன். அதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையை உண்மையாக அப்படியே சொல்லணுன்ற ஒரு உத்வேகத்தில் நான் போயிட்டுருக்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிட்டே வரேன். நான் அற்புதமாக அவங்கள சந்திக்கிறேன், அவங்க சொல்ல விஷயங்களை கேட்குறேன். எனக்கு நடந்தது வேறு, என் குடும்பத்துக்கு நடக்கிறது வேறு. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதர் உட்கார்ந்து ஒவ்வொருத்தர் ஒருவர் சொல்லும்போது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் பதினோராவது குரு பூஜைக்கு போயிருந்தேன். ஐயனுடைய குரு பூஜையில் நடந்துட்டுருக்கு, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா மக்களும் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய லட்சோப லட்சம் மக்கள் வந்திருந்தாங்க குரு பூஜைக்கு, உங்களுக்கு தெரியும். அதில் சந்தித்தவங்க தான் பாலக்காடை சேர்ந்த பிரியா. அவங்க அவங்க அம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஜெயா அவங்க அம்மா எல்லாம் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. நம்மளோட வீடியோவை பார்த்தவங்க நம்ம சப்ஸ்கிரைபரு, நம்ம வீடியோவை தொடர்ந்து ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே ரெண்டு வருஷம் பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு ஈகர், கோயிலில் வந்து எப்படியாவது அண்ணன் பாலன் அண்ணனை சந்திச்சிடணும், சர்க்குரு முன்னாடி அந்த சாட்சியத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஈகர். என்கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் அப்படின்னு உங்களை பார்க்கணும் சரி. எதுவுமே சொல்லலை அவங்க, அவங்களுக்கு நடந்த விஷயங்களை எதுவுமே அவங்க பேசலை. அவங்க என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, உங்களை பார்க்கணும், அப்பனுடைய அந்த பீடத்தின் முன்னாடி அந்த சர்க்குரு விரிய மரத்தில் உட்கார்ந்து உங்களோட பேசணும். இதுதான் அவங்க எனக்கு சொன்ன விஷயம். நான் என்னடா பெரிய மிகப்பெரிய பீடிகையாக இருக்கே, என்ன செய்யறது, சரிங்க வாங்கப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் ஐயனுடைய பதினோராவது குரு பூஜைக்கு அங்கே வந்திருந்தார்கள். அந்த பொண்ணு அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. பிரியா வந்து உட்கார்ந்து பேசும்போது நம்மளை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஆனந்தம், சந்தோஷம். சர்க்குருட்ட வேண்டுறேன் நான், ஐயா இறைவா என்ன அதிசயம் நடத்தினீர்கள், இவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு அருமையாக இருக்காங்க அப்படின்ட்டு விரிய மரத்து பக்கத்தில் உட்காந்து பேசணும். அது என்ன பேசணும் அப்படிங்கிறத அவங்க வாயால் பதிவு பண்ணியிருக்காங்க. மொதல் அதை கேட்டுட்டு வாங்க, அப்புறம் பேசலாம்.
சத்குருவே சரணம். நாங்கள் கேரளா பாலக்காட்டிலிருந்து வர் வர்றோம். டுவெண்ட்டி டூலேருந்து வந்துட்டு இருக்கோம். முதல்ல என்னோட காலில் இந்த கீரல் இருந்தது, பிளட் வெடுப்பு இருந்தது, பிளட் எல்லாம் வந்துட்டு இருந்தது. நம்ம இங்கே வந்து சந்தனம் விபூதியும் சாப்பிட்டதுனால இப்போ காலு கை இதெல்லாம் மாறி கிளியராக இருக்குது. அப்பாவோட அருளால் கை சூப்பராக இருக்குது. இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாவோட அருளால் நாங்கள் நல்லா இருக்கோம். அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு பிபி ஒன் எயிட்டி இருந்தது. விபூதியும் சந்தனம் சாப்பிட்டதுனால இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து போய் வந்திருந்தோம். அப்பாட்ட வந்து கும்பிட்டுட்டு போயிருந்தோம். இப்போ போய் பார்க்கும்போது அடுத்த நாள் போயிருந்தோம். சண்டே வந்து மண்டே போய் பார்க்கும்போது பிபி ஒன் தேர்ட்டி. அப்பாவோட அருளால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வந்து இது மாதிரி அதை பிரயோஜனப்படுத்தணும். அப்பாவோட அருளும் அன்பையும் வாங்கிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் வரணும்.
காலையில அந்த அதே இதுதான் வெடிப்புல இருந்ததா?
கால் வெடிப்பு இருந்தது.
காலைல வெடிப்பு.
கால்லையும் அதே மாதிரி பிளட் வந்துட்டு இருந்தது.
எங்க காலை லைட்டா காட்டுங்க. இப்ப எப்படி? ஆ பாருங்க,
ரெண்டு கால்ல இருந்தது.
ரெண்டு காலில் இருந்தது.
ரெண்டு கால்ல இருந்தது. மோகனசாமிகிட்ட வந்து வாங்கிட்டு போனோம். அப்பாட்ட அருள அருள அருளால சூப்பரா இருக்கும். இப்போ
குருவே சரணம். நீங்க மக்களுக்கு ஆக்சுவலா வர்ற மக்களுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்க ஆக்சுவலா?
கண்டிப்பா அப்பா அப்பாவை நம்பி வரணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்பாவிட்ட ஒப்படைச்சேன்னா கண்டிப்பா அது சரியாக்கி தருவார். அப்பா கூடவே இருந்துட்டு இருக்காரு. அன்பை வாரி வாரி தர்றாரு.
சத்குருவே
அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு அப் நான் எனக்கும் நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ அப்பா அப்பா தான் கூட இருந்து கண்டிப்பா பார்த்துட்டே இருக்காரு.
அப்பா வந்துட்டார்.
கூடயே நடத்திட்டு வர்றாரு.
சரி, பேர்
ஓரோ விஷயம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் நாங்க.
பேரை சொல்லிட்டீங்களா? உங்க பேரை?
என் பேரு பிரியா. எங்க அம்மா பேரு ஜெயா.
ஆ ஆ அதுதான் சொல்லணும். நீங்களா பாலக்காடுல இருந்து வந்திருக்கீங்களா?
பாலக்காடு.
ரொம்ப சந்தோஷம் பிரியா.
சந்தோஷம்.
நிச்சயமா ஐயனுடைய கருணை நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் இருக்கும். எஸ்பெஷலி நீங்க நம்புறதுக்கு இறைவன் மிக ஷார்ட் பீரியட்ல கொடுத்தது எனக்கு கோடான கோடி உண்மையில ஐயனுக்கு நன்றி சொல்லுவோம். ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பி, சந்தோஷம்.
Thank you. சத்குருவே சரணம்.
சந்தோஷம்.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் சொல்லவில்லை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். நான் பெருமையாகவோ இல்லாத எடுத்து கொடுத்தியோ நான் பேசலை. பிரியா தனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அதில் பகுதி பதிவு பண்ணியிருக்காங்க. காலெல்லாம் ஒரே விரிசல், ரத்தம் ரத்தமாக கை காலு ரெண்டும் ஒளியிட்டு இருந்திருக்கு. எதுவுமே பண்ண முடியாது, வீட்டில் சாப்பாடு பண்ண முடியாது, வேலை செய்ய முடியாது. எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு இருக்காது. காலில் பூரா பாலம் பாலமாக விரிகிறது, கையில் பூரா பாலம் பாலமாக விரிகிறது, அதில் பூரா பிளட் லீக் ஆகுறது, ரத்தம் லீக் ஆகுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி பட்டால் கூட காந்தும், அந்த எரிச்சல் இருக்கும். காலில் எப்படி இருக்கும், இது எப்படி இருந்திருக்கும். இதை கொஞ்ச நாளாக அவங்க சகிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. ஐ அடியனுடைய வீடியோ நம்ம வீடியோவை பார்த்துட்டு கணக்கன்பட்டி மண்ணே அந்த ஜீவ சமாதியை மிதித்து அண்ணன் மோகன் அவர்களிடம், மோகன் சாமியிடம் வந்து என்ன வாங்கிட்டு போயிருக்காங்க? விபூதி சந்தனம் வாங்கிட்டு போயிருக்காங்க. பதிவு பண்ணியிருக்காங்க. நான் சொல்லவில்லை, பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த விபூதி சந்தனத்தை பற்றி நான் பல முறை உங்களுக்கு சொல்கிறேன். It is medicine, அது ஒரு மருந்து.
நான் அதற்காக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மருத்துவத்துறையை சேலஞ்ச் பண்ணுபவன் அல்ல நான். கருணை கூர்ந்து நான் சொல்வது, சர்க்குரு மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர். அவருடைய அந்த விபூதியும் அந்த சந்தனமும் எவ்வளவு பெரிய வேலை செய்யுது அப்படிங்கிறத அந்த பொண்ணு மூலமா அறிஞ்சிருப்பீங்க. கை காலெல்லாம் அப்படியே பாலபாலமாக விரிந்திருந்த அந்த கையும் காலும் எவ்வளவு அற்புதமாக இருக்கு பாருங்க. இப்போ இப்போ வெறுங்காலில் உள்ள நடந்துட்டு இருக்காங்க, அப்படியே பல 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 பலன்னு இருக்கு கையும் காலும். இது நான் உங்களுக்கு ஒவ்வொரு நபர்களுக்கும் நான் சொல்வது அதுதான். நம்பினார், அந்த பெண் நம்பினது, சர்க்குரு இருக்கார், சர்க்குரு அப்பா எனக்கு சரி செய்வார் அப்படின்னு சொல்லி அந்த பெண் நம்பினது. அவர்கள் நம்பியதன் விளைவாக சர்க்குரு அவர்களுக்கு அந்த விபூதி சந்தனத்தை சாப்பிட்டவுடன் எவ்வளவு பெரிய, அதாவது கை காலில் புண்ணு இருக்கும்போது எவ்வளவு பெரிய ட்ரீட்மெண்ட்ல எடுத்திருப்பாங்க, எந்தெந்த டாக்டரை பார்த்துருப்பாங்க இல்லையா? நடக்குமா நடக்காதா? நாம் சும்மா இருப்போமா? டாக்டர் டாக்டரா தோல் டாக்டர் எத்தனை பேரை போய் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பிரச்சனை சர்க்குருனுடைய ஜீவ சமாதிக்கு வந்து அந்த விபூதியும் சந்தனத்தையும் உட்கொண்ட பிறகு, சாப்பிட்ட பிறகு எனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லும்போது ஐயன் சர்க்குரு எவ்வளவு பெரிய சக்தி பரபிரம்மம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ காலையில் ஒரு ஃபோனு, சென்னையிலிருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. ஐயா ஐயா சாமி சொல்லுங்கம்மா என்ன. ஐயா நீங்கள் சொன்னீங்க, நான் சொன்னேன். அப்புறம் எங்களை ஏன் சர்க்குரு இப்படி பண்ணுறாரு? சர்க்குருவா பண்ணுறாரு, சர்க்குரு சரி செய்கிறார், சர்க்குருவா பண்றார். உங்கள் கர்மா உங்களை பின்தொடர்கிறது. நீங்கள் செய்த கர்மாக்கள், நாம் செய்யும் கர்மாக்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு கர்மாவை சேர்த்து சுமந்துக்கிட்டு செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், அக்குரமம். எவ்வளவு விஷயம் பண்ணியிருப்போம். இதனுடைய கர்மாக்களினுடைய தொகுப்பு தான் ஒவ்வொரு மனிதனுடைய இந்த கஷ்டம். இறைவன் அதை குறைப்பார். ரொம்ப ஹார்ட்லியா இருக்கிறத லைட் பண்ணி கொடுப்பார். ஏற்கனவே நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒருத்தன் ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்குரிய காயின்ஸை முதுகில் செமந்துட்டு போகும்போது இருபதுனாயிரத்தினுடைய அந்த காசுகளை செமக்கும் போது எவ்வளோ வெயிட் இருக்கும், கர்மா அவ்வளோ வெயிட் இருக்கும். நீங்கள் சர்க்குருவை ஒரு பேங்க் போய் நாடி, ஐயா அதை வச்சுட்டு எனக்கு ஒரு நல்லது கொடுங்கன்னு சொல்லி ஒரு சர்க்குருவை, ஒரு சித்தர்களை நீங்கள் நாடும்போது பேங்க் மாதிரி அந்த சித்தர்கள் தன்னை எல்லாத்தையும் காயின்ஸை வாங்கிக்கிட்டு ஒரு பத்து ரூபா, ரெண்டாயிரம் நோட்டா பத்து முந்தி, இப்போ ரெண்டாயிரம் நோட்டு இல்லை காணாம், ஐநூறுரூவா நோட்டாக பாருங்கள் இல்லைங்களா, ஒரு இருபது நோட்டை, ஒரு நாற்பது நோட்டை தான் கொடுத்தா பாக்கெட்டில் வச்சுட்டு போனால் அது எவ்வளவு சுலபமாக இருக்கும். அதைத்தான் சித்தர்களும் சர்க்குருவும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். முதல்ல நம்பணும். இந்த பிரியா நம்பியது. அது மட்டும் இல்லை, தன் தாய் ஜெயாவுக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் ப்ரெஷர் இருந்திருக்கு. நூற்றி எண்பது இரநூறு குறையாதான். மிகப்பெரிய கஷ்டத்தில் எந்திரிக்க முடியாமல் உட்கார முடியாமல் பிரச்சனால தலை சுத்தல், மிகப்பெரிய அவஸ்தையில் இருந்திருக்காங்க. இந்த அவஸ்தையோடு அவங்களும் சேர்த்து கூட்டுட்டு வந்து அங்கே நடக்க வச்சு எல்லாம் பண்ணி அந்த வெயிலில் அலைஞ்சாங்க. விபூதி சந்தனத்தை தொடர்ந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி முப்பதாக இருக்கிறது என்று சந்தோஷமாக ஆனந்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த சந்தோஷம் ஆனந்தம் எல்லாம் உங்கள் வீட்டிலும் நடக்கும். எப்போ நடக்கும்? நம்பணும்.
நம்புறதே இல்லை மக்கள். டோட்டலாக போகிறது எல்லாரும் மாதிரி நானும் சேர்ந்து ஒரு நூறு பேரோட சேர்ந்து ஹா ஹான்னு போகிறேன், வண்டியில் போனால் பார்த்துட்டு வந்தோம். அது வல்ல சத்குருவை சந்திக்கும் விதம். சித்தர்கிட்ட போனால் அப்படியே சிம்பிளா, அருமையா, ரொம்ப சந்தோஷமா, ஐயா நீங்கள் தான் எனக்கு எல்லாம், உங்கள் பாதம் சரணடைந்து விட்டேன், என்னுடைய கருமாக்களை எடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, என்னை என்ன செய்தாலும் பரவாயில்லை என்ற அந்த உன்னத நிலைக்கு நீங்கள் என்று செல்கிறீர்களோ, என்னைக்கு ஐயனை பார்த்து நம்மளுடைய கடமைகளை சொல்லி ஆகணும், என்னுடைய செயல்பாடை சொல்லணும், எனக்கு நடந்துட்டு இருக்கவைகளை போய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அன்று முதலே உங்கள் கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். அதோடு சேர்ந்து அந்த மண்ணுக்கு போய் அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் ஐயன் சிவ சமாதியில் உட்கார்ந்து அந்த விரியன் மரத்தில் உட்கார்ந்து அந்த விரிய மரத்தில் உட்கார்ந்து நீங்கள் ஐயனிடம் உறவாடும் போது, ஐயனிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும் போது, அழுத பிள்ளைக்கு தாங்க பால், அழுத பிள்ளைக்குத்தான் பால், அழுகணும், அழுத பிள்ளைக்கு தான் பால். இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? தூங்கிட்டு இருந்தால் தூங்கிட்டே இருக்க வேண்டியதான். ஐயனிடம் சென்று முறையிட வேண்டும். ஐயனுக்கு தெரியும், சகலமும் அவருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சென்று அற்புதமாக ஐயனிடம் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லணும். நிச்சயமாக நூறு சதவீதம் சரியாகும். இன்று பொள்ளாச்சி பிரியாவுக்கு அவங்க அம்மாவுக்கு சரியான எல்லா நோயும் உங்களுக்கு ஏன் சரியாக கூடாது இல்லையா? மிக அற்புதமான ஒரு விஷயமா அமையும். மீண்டும் செல்வியோட கூடி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.